அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிக்குது இந்த தோப்பில். பாருங்க, இவனை பாருங்க, அப்புறம் அவனை பாருங்க. எல்லாம் ஆளுக்கு ஒரு இடம் பிடிச்சி வச்சுக்கிட்டு, அப்புறம் பாருங்க அங்கே ஒருத்தர் இருக்கிறான். ஆளுக்கு ஒரு இடமா பிடிச்சி வச்சுக்கிட்டு நீட்டாக தூங்குறாங்க. மனிதர்கள் என்ன வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. இவங்க தான் கரெக்டு. பாருங்கள், நல்லா ஈர மணலில் நல்லா குழியை பறித்து அழகாக தூங்குறாங்க. ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது. காலையில் ஒரு வேலைக்காரி நான் இருக்கிறேன், என்னை வேலைக்கு அவங்க வச்சுருக்குறாங்க. சம்பளம்லாம் கிடையாது. நல்லா சாப்பாடு செஞ்சு போட சொல்லி காலையில் எந்திரிச்சோடனே சாப்பிட்ருவாங்க. காலையில் வந்து படுத்தாங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. பாருங்கள், வாழ்க்கைன்னா இப்படி இருக்கணும்.